ஐயர் யாராவது ஒரு பொண்ண உன் இடத்துல உட்கார வைக்கணும்னு சொல்லும் போது ஒரு முறைக்கு தான் அவ உன் இடத்துல உட்கார்ந்தா. நலுங்கு வைக்கும் போது அவ வேணான்னு தான் சொன்னா. நாங்க எல்லாரும் கம்பல் பண்ணி தான் அவள அங்க உட்கார வச்சோம். அதுவும் ஐயர் செய்யணும்னு சொன்னதுனால தான்.
சரி விஷால், நான் இசைய தப்பா நினைச்சது தப்புதான். அவ நல்லவன்னு நீ சொல்றத நான் நம்புறேன்.
குட். தேவையில்லாம ஒரு நல்ல பொண்ண நீ தப்பா நினைக்க கூடாதுல்ல, அதனால தான் சொல்றேன்.
ஆ ஓகே, நீ சொன்ன வரைக்கும் போதும். I agree. ஓகேவா? ஆனா ஒண்ணு, கல்யாண மண்டபத்துல நீ என் கழுத்துல தாலிய கட்டுறதுக்கு இடையூறா இசை ஏதாவது பண்ணானா நான் வேற மாதிரி மாறிடுவேன். பத்திரிக்கையில எனக்கு பதிலா இசையோட பேரு மாறி இருந்தப்போ, நலங்கு ஃபங்க்ஷன்ல எனக்கு பதிலா அவளுக்கு நலங்கு நடந்தப்போ நான் பாத்துக்கிட்டு இருந்த மாதிரி நான் பொறுமையாவே இருக்க மாட்டேன்.